காலைல எந்திரிச்சு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வராது. கொஞ்ச நேரம் தூங்குனா போதும்னு இருக்கும். ஏதாவது டிவி பார்த்துட்டு இருக்கும்போதோ வண்டி ஓட்டும் போதோ அப்படியே டோஸ் ஆகும், தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். இதனால் ஆக்சிடென்ட் ஏற்படலாம், அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரலாம், அவங்களுடைய கேரியர் கான்சன்ட்ரேஷன் பயங்கரமாக குறையலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். ஸ்லீப் அப்னியா அப்படிங்கிறது ஒரு மனித குலத்துக்கே ஒரு எதிரி மாதிரி ஆகிட்டு இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறது சைலண்ட்டாகவும் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி அது ஹார்ட்டுக்கு லிங்க் இருக்குது, நிறைய ஆர்கனுக்கு லிங்க் இருக்குது. கிட்னி கூட ப்ராப்ளம் வரும், ஸ்ட்ரோக் கூட வரும். ஸோ ஸ்லீப் அப்னியா இயற்கையில் தானாக நிறைய பேருக்கு இருக்கும், தெரியாது. அவங்க குரட்டைங்கிறது சாதாரணமாக நினச்சிருப்போம். சி அது குரட்டை சாதாரண சவுண்டுனா ப்ராப்ளமே இல்லை, அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. பட் இப்போ அத்தனை heart problem, cholesterol problem, sugar problem, B P. இப்போ சில பேஷண்ட்லாம் வந்திருக்கு. நான் வந்து என்னுடைய பேஷண்ட் வந்தவங்களுக்கு கொஞ்சம் அவங்க ஃபேமிலியில் சுகர் கொலஸ்ட்ரால் யாருக்குமே இருந்ததில்லை. இவங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிபி வந்திருக்கு, நாலு வருஷத்துக்கு முன்னாடி சுகர் வந்திருக்கு, இப்போ heart ப்ராப்ளம் வந்திருக்கு. அவங்களுக்கு பின்னாடி ரிவர்ஸில் போய் கேட்டு பார்த்தா பதினஞ்சு வருஷமாகவே அவருக்கு இந்த இந்த மாதிரி சிம்டம்ஸு, ராத்திரி குரட்டை, பகலில் கொஞ்சம் டயர்ட்னஸ் எல்லாமே இருந்திருக்கு முன்னாடியே. ஒருவேளை இந்த ஸ்லீப் அப்னியானால தான் எல்லாமே டெவலப் ஆயிருக்கும். So there is lot of evidence, research is also going on, but it is preventable. Sleep should be given importance.